கலித்தொகை - குறிஞ்சிக் கலி சுணங்கு அணிவன முலை சுடர் கொண்ட நறு நுதல் மணம் கமழ் நறுங் கோதை மாரி விழ் இருங் கூந்தல் நுணங்கு எழில் ஒண் தித்தி நுழை நொசி மடம் மருங்குல் வணங்கு இரை வரி முன்கை வரி ஆர்ந்த அல்குலாய். கண் ஆர்ந்த நலத்தாரை கதுமென கண்டவர்க்கு உள் நின்ற நோய் மிக உயிர் எஞ்சு துயர் செய்தல் பெண் அன்று புனையிழாய் எனக் கூறித் தொழூஉம் தொழுதே கண்ணும் நீராக நடுங்கினன் இன் நகாய். என் செய்தான் கொல்லோ இஃது ஒத்தன் தன்கண்? பொருகளிறு அன்ன தகை சாம்பி உள்உள் உருகுவான் போலும் உடைந்து தெருவின்கண் காரணம் இன்றிக் கலங்குவார்க் கண்டு, நீ வாரணவாசிப் பதம் பெயர்த்தல் ஏதில நீ நின்மேல் கொள்வது எவன்? அலர் முலை ஆய் இழை நல்லாய் கதுமென பேர் அமர் உண்கண் நின் தோழி உரீஇய ஆர் அஞர் எவ்வம் உயிர் வாங்கும் மற்று இந் நோய் தீரும் மருந்து அருளாய் உன் தொடி நின் முகம் காணும் மருந்தினேன் என்னுமால். நின் முகம் தான் பெறின் அல்லது கொன்னே மருந்து பிறிது யாதும் இல்லேல் திருந்திழாய். என் செய்வாம் கொல் இனி நாம்? புன் செய்வாம் ஆறு விளங்கித் தெருவின்கண் நின்று ஒருவன் கூறும் சொல் வாய் எனக் கொண்டு அதன் பண்பு உணராம் தேறல் எளிது என்பாம் நாம் ஒருவன் சாம் ஆறு எளிது என்பாம் மற்று சிறிது ஆங்கே மாணா ஊர் அம்பல் அலரின் அலர்க என நாணும் நிறையும் நயப்பு இல் பிறப்பு இல். பூண் ஆகம் நோக்கி இமையான் நயந்து நம் கேண்மை விருப்புற்றவனை எதிர் நின்று நாண் அடப் பெயர்த்த நயவரவு ஈன்று. தேமல் படர்ந்த அழகிய மார்புகளையும் ஒளி வீசும் நெற்றியையும் மணம் கமழும் மாலை அணிந்த கருமையான கூந்தலையும் மெல்லிய அழகையும் ஒளி பொருந்திய திலகத்தையும் மெலிந்த இடையையும் வளைந்த மூங்கில் போன்ற முன்கையையும் வரிகள் பொருந்திய அல்குலையும் உடையவளே. கண்களுக்கு இனிய அழகிய பெண்களை திடீரென கண்டவர்களுக்கு மனதினுள் எழுந்த காம நோய் அதிகமாகி உயிரை வாங்கும் துன்பத்தைத் தருவது பெண்களுக்கு அழகல்ல அணிகலன் பூண்டவளே என்று சொல்லி அவன் வணங்குகிறான். வணங்கிய பிறகும் அவனது கண்களில் நீர் வழிய அவன் நடுங்குகிறான். இனிய புன்னகை உடையவளே. இவன் என்ன செய்தான்? இவனைப் போல போரிடும் யானை போன்ற கம்பீரமான தன்மையெல்லாம் குறைந்து உள்ளுக்குள்ளே உடைந்து உருகுபவன் வேறு யாருமில்லை போலும். தெருவில் எந்த காரணமும் இல்லாமல் வருந்தி நிற்பவர்களைக் கண்டு, நீயோ ஒரு துறவியின் அமைதியான நடையைப் போல பற்றில்லாமல் நடந்து செல்கிறாய். இப்படி பிறருக்கு உதவி செய்யாத பற்றில்லாத செயலை நீ உனதாக ஏன் எடுத்துக்கொள்கிறாய்? அழகிய மார்பகங்களையும் தேர்ந்த அணிகலன்களையும் உடைய நல்லவளே.
திடீரென பெரியதும் போர் போன்றதும் மையுண்டதுமான கண்களை உடைய உன் தோழி நீ எனக்கு ஏற்படுத்திய மிகுந்த துன்பம் என் உயிரை வாட்டுகிறது. இந்த நோயை தீர்க்கும் மருந்தை எனக்கு கொடு. ஒளிமயமான வளையல்களை அணிந்தவளே, உன் முகத்தை பார்ப்பதே எனக்கு மருந்து என்று அவன் சொல்கிறான். உன் முகத்தை பார்த்தால் அன்றி வேறு எந்த மருந்தும் இல்லையென்றால் சிறந்த அணிகலன் அணிந்தவளே, இனி நாம் என்ன செய்வோம்? நாம் என்ன செய்ய முடியும்? நாம் அவன் வழியில் நின்று அவன் சொல்லும் வார்த்தைகளை நம்பி அவற்றின் உண்மைத்தன்மையை அறியாமல் மனதை தேற்றிக்கொள்வது எளிது என்று சொல்வோம். ஒருவன் இறப்பதும் எளிது என்றும் சொல்வோம். சிறிது நேரம் பொறுத்து இந்த இழிவான ஊரில் பழிச்சொல் பரவட்டும் என்று சொல்லிக் கொள்வோம். நாணத்தையும் மன உறுதியையும் இழந்து அன்பில்லாத தரம் குறைந்தவள் போல நீ ஆகிவிடாதே. நம் நட்பை விரும்பி நம்முடைய ஆபரணங்கள் அணிந்த மார்பை இமைக்காமல் பார்த்தவனை எதிர்த்து நின்று அவனுக்கு நாணம் வரும்படி திருப்பி அனுப்புவது உன்னுடைய பெருந்தன்மையல்ல. சுருக்கம்: காமநோயால் வாடும் அவனுக்கு தன் முகமே மருந்து என அவன் கெஞ்ச, அவள் நாணத்தையும் மன உறுதியையும் இழந்து அன்பற்றவளாய் மாறிவிடக்கூடாது என அறிவுறுத்தப்படுகிறது. அவனது அன்பை மதித்து ஊரில் பழிச்சொல் பரவாமலும் அவமானமின்றி அவன் திரும்பிப் போகுமாறும் பெருந்தன்மையுடன் கருணை காட்டி உதவ வேண்டும் என்பதே இதன் முடிவு. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.